அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நம்ம வந்து ஒரு இருபது அடி ஆழம் போர்வெல் ஆழத்துலேருந்து அதிகபட்சமாக ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு அடி, ஆயிரத்தி ஐநூறு அடின்னா கூட நம்ம சோலார்லேருந்து தண்ணி எடுத்துக்கலாம். போர்வெல் மட்டும் நீங்கள் விவசாய இடத்துல போட்டு வச்சுருந்தாலே போதும். விவசாய இடத்துல உங்களோட போர்வெல் ஆழம் எத்தனை அடியில் மோட்டார் வைக்கிறது, என்ன ஹெச்பி தேவைப்படும், என்ன மாதிரி கிராப் பண்ணுறோன்ற தேவைக்கு தகுந்த மாதிரி ஹெச்பி அடிப்படையில் ஒரே நாள் தினத்தில் நாங்கள் இன்ஸ்டலேஷனை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோவில் அருகாமையில் கரிவலம் வந்தநல்லூர், அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா பருவக்குடி விளக்கு, அதுலேருந்து நியர்பை பார்த்தீங்கன்னா எட்டிச்சேரி அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் முந்நூறு அடி போர்வெல் ஆழத்தில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, ஏழரை ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா தரமட்டத்திலேருந்து எட்டு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல எட்டு அடி உயரம் அப்படின்றது இந்த விவசாய நிலம் வந்து ஆக்கிரமிப்பாகாது, அதுக்கு கீழே இருக்கிறதான இடத்த நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி முந்நூறு அடி ஆழத்துல இருந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா போரில் இருக்கிறதான ஒரு நல்ல கலங்கலான வாட்ரு தான் வந்துச்சு. தொடர்ந்து நம்ம மோட்டார் ரன்னிங்கில் வச்சுருந்தோம். ஒரு நீண்ட நேரத்துக்கு அப்புறமா அந்த போர்வெல்லோட ஆவரேஜ் வாட்ரு நல்ல அவுட்புட்டாக இந்த இடத்துல தெளிவான நீராக கிடச்சிச்சு. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை ஹெச்பியாக பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இந்த போர்வெல்லேருந்து கிடைக்கிறதான இந்த வாட்டரை கொண்டு போயிட்டு ஒரு பெரிய பண்ணைக்குட்டையில் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அங்கேருந்து இன்னொரு மோட்டார் மூலமாக டெலிவரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ப்ராசஸ்ஸு. கிட்டத்தட்ட ஆறு ஏக்கர் விவசாய பாசனம். இந்த இடத்துல முருங்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். இதுபோல் நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்ட ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.